எல்லா பண்டைய நாகரிகங்களுக்கும் பல பாரம்பரிய பரிணாமங்கள் உண்டு. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி தனித்துவம் மிக்கது கிரேக்க நாகரிகம். சீனாவுக்கு பெருஞ்சுவர், எகிப்துக்கு பிரமிடுகள் மற்றும் மம்மிகள், ரோமாபுரிக்கு வீரம், கிரேக்கத்துக்கு ஒலிம்பிக்ஸ் போட்டிகள், கல்வி, அறிவு, சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ மேதைகள் என்று அல்ல அல்ல குறையாமல் பெருமைகள் பொங்குகின்றன. பல்லாயிரம் ஆண்டுகள் கொடிகட்டி பறந்த கிரேக்க நாகரிகத்தில் சில முக்கிய காலகட்டங்களும் உண்டு. இதிகாசமும் வரலாறும் நிஜமும் கற்பனையும் இணைந்த கலவை அது. ஆசியா மைனர் பகுதியின் வடமேற்கு திசையில் இருக்கும் தீபகற்பம் பெலபொனீஸ். இங்கு மைசீனியன்களும் பெலாஸ்கியர்களும் வாழ்ந்து வந்தார்கள். கிமு 2000 வாக்கில் கிரேக்கம் என்ற மொழியை தாய்மொழியாக கொண்ட அக்கீனியர்கள் வடக்கு பகுதியிலே இருந்து கூட்டம் கூட்டமாக வந்து பெலபொனீசிலே குடியேறினார்கள். இவர்கள் தமது மொழி, மதம், பழக்க வழக்கம் ஆகியவற்றை மைசீனியர்களிடமும் பெலாசியர்களிடமும் பரப்பினார்கள். காலப்போக்கில் இந்த மண்ணின் மைந்தர்கள் முழுக்க முழுக்க அக்கீனியர்களின் கலாச்சாரத்திற்கு மாறிப்போனார்கள். மூன்று தரப்பினரும் இணைந்த மைசீனிய நாகரிகம் அப்பொழுது உருவாயிற்று. கிமு 1100இல் பெலபொனிசின் மீது வடக்கிலிருந்து டோரியன்ஸ் என்னும் இனத்தவர்கள் படையெடுத்து வந்தபோது அவர்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையே கடும் போர் நடந்தது. போரிலே அக்கீனியர்கள் முக்கிய பங்கு வகித்தாலும் போர் முடிந்தபோது டோரியர்களுக்கு மாபெரும் வெற்றி. நாட்டை கைப்பற்றிய டோரியர்கள் அக்கீனியர்களை கொடுமைகளுக்கு உள்ளாக்கினார்கள். அக்கீனியர்கள் பெலபொனிசை விட்டு வெளியேறினார்கள். மத்திய தரைக்கடல் அருகே கிரீஸ் என்ற இடத்தில் தங்கள் நாட்டையும் உருவாக்கினார்கள். இங்கே பிறந்து வளர்ந்து செழித்ததுதான் கிரேக்க நாகரீகம். கிமு 490 முதல் 480க்கு இடைப்பட்ட காலகட்டத்திலே பாரசீகத்தினுடைய, அதாவது தற்போதைய ஈரான் பகுதியினர் கிரீஸ் மீது படையெடுத்தார்கள். இந்த போரிலே கிரேக்கர்கள் ஜெயித்தார்கள். ஆனால் இதற்கு பிறகு ஏதென்ஸ், ஸ்பார்டா, தேப்ஸ் ஆகிய கிரேக்க நகரங்களுக்குள் உள்நாட்டு போர்களும் ஏற்பட்டன. கிரேக்கம் தளர்ச்சியடையவும் துவங்கியது. கிமு 338இல் மாசிடோனிய பிலிப் மன்னர் கிரீஸின் மீது படையெடுத்து வந்தார். உள்நாட்டு தகராறுகளால் பலகீனமடைந்திருந்த கிரேக்கம் பல முனைகளிலே பிலிப்பிடம் தோல்வி கண்டது. ஆனால் பிலிப் முழு வெற்றியை அடைய முடியவில்லை. அவர் தொடங்கிய பணியை அவர் மகன் முடித்து வைத்தார். கிரேக்க நாட்டை தன் சாம்ராஜ்யத்தின் கீழும் கொண்டு வந்தார். அவர் மாவீரன் அலெக்சாண்டர். ஆக இப்படி முக்கிய தடங்களை கொண்ட கிரேக்க நாகரிகத்துடைய வரலாற்றை தொடராக காண்போம். வாருங்கள், வரலாற்றுக்குள் நுழையலாம். கிரேக்கத்தினுடைய நிலப்பரப்பு நாடு முழுக்க மலைகள் நிறைந்த பகுதி. ஏராளமான மலைகளும் ஒரு சில எரிமலைகளும் இருந்தன. மத்திய தரைக்கடல் அருகாமையில் இருந்ததால் எல்லா ஊர்களும் கடற்கரையிலிருந்து 90 கிலோமீட்டர் தூரத்துக்குள் தான் அமைந்திருந்தது. கிரேக்கத்திலே நூற்றுக்கணக்கான நதிகள் இருந்தன. அலியக்மோனாஸ், அகிலூஸ், பைனியோஸ், எவ்ரோஸ், மெஸ்டா ஆகியவை முக்கிய நதிகள். கிரேக்கம் என்பது தனி நாடு அல்ல, பல நாடுகள் ஒன்றாகச் சேர்ந்த கூட்டமைப்பு.
பகுதிக்கு பகுதி வாழ்க்கை முறையிலும் பழக்க வழக்கங்களிலும் ஏராளமான வித்தியாசங்கள் இருந்தன. ஆனால் நாட்டை இணைக்கும் பொதுவான அம்சமாக கிரேக்க மொழியே இருந்தது. சாதாரணமாக நாடுகள் எப்படி இருக்கும்? ஒரு சில பெரிய நகரங்கள், ஏராளமான கிராமங்கள். ஆனால் கிரேக்கத்திலே ஒரு முக்கிய வித்தியாசம் என்ன தெரியுமா? கிரேக்க நாடு ஏராளமான நகரங்களை கொண்டதாக இருந்தது. வாழ்க்கை இந்த நகரங்களை சுற்றிதான் சுழன்றது. நகர ராஜ்யம் என்று இந்த அமைப்பை வரலாற்று அறிஞர்கள் அழைக்கிறார்கள். சிறிய குன்றுகள், அவற்றின் மீது கோட்டைகள், கோட்டையை சுற்றி மதில் சுவர், அவற்றிற்குள் கோயில், குன்றின் அடிவாரத்திலே நகரங்கள் மற்றும் கிராமங்கள். இதுதான் நகர ராஜ்யம். Athens, Sparta, Corinth, Macedon, Thebes என 100க்கும் மேற்பட்ட ராஜ்யங்கள் இருந்தது. அவற்றிலே ஏதென்ஸும் ஸ்பார்ட்டாவும் முக்கியமானவையாக இருந்தன. எகிப்தினுடைய விவசாயத்தை பொறுத்தவரையில் மழை காலத்தில் நதிகளில் பெருவெள்ளம் பாய்ந்து வரும். ஏப்ரல் தொடங்கி செப்டம்பர் வரையிலான 6 மாதங்களிலே வெயில் கொளுத்தும். அச்சமயத்திலே நதிகளும் வறண்டு போய்விடும். இரண்டு உச்சங்களும் தொட்ட பருவநிலை விவசாயத்திற்கு ஏற்றதல்ல. ஆலிவ் மட்டுமே வளர்க்க முடியும், வளர்த்தார்கள். ஆலிவ் எண்ணெய் முக்கிய தயாரிப்பு பொருளாக இருந்தது. உணவு தானியங்களிலே பார்லியும் ஒரு சில இடங்களிலே கோதுமையும் பயிரிடப்பட்டன. திராட்சை தோட்டம் இருந்ததாக சில ஆதாரங்களும் கூறுகின்றன. பெரும்பாலான வீடுகளில் ஆடுகள் வளர்த்தார்கள். இவற்றிலிருந்து பால், மாமிசம், கம்பளி, உடைகளுக்கான ரோமம் ஆகியவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். கோழிகள், பன்றிகள் ஆகியவையும் உணவுக்காக வளர்க்கப்பட்டது. பணக்காரர்கள் வீடுகளில் மட்டுமே குதிரைகள் இருந்தன. இவை வாழ்க்கையின் வசதிக்கான அடையாளங்கள். குடும்ப நிர்வாகம், குழந்தை வளர்ப்பு என பெண்களின் பணி 4 சுவற்றுக்குள் சுழன்றது. ஆண்களில் பெரும்பாலானவர்கள் இராணுவத்திலே பணிபுரிந்தார்கள். விவசாயம், ஆடு மேய்த்தல், மீன்பிடித்தல், இரும்பு பொருட்கள் தயாரித்தல் ஆகியவை முக்கிய தொழில்களாகவும் இருந்தது. நாகரிகத்தினுடைய பிற்காலத்திலே ஆசிரியர்கள், இசைக்கலைஞர்கள், நடிகர்கள் ஆகியவர்களும் உருவானார்கள். பலர் வியாபாரம் செய்தார்கள். நகரங்களின் மைய பகுதியிலே சந்தைகள் இருந்தன. இவற்றிற்கு அகோரா என்று பெயர். சாதாரணமாக அகோராக்களிலே உள்ளூர் சாமான்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஏதென்ஸ் அகோராக்களில் எகிப்திய லினன், ஆப்பிரிக்க யானையின் தந்தங்கள், சிரியாவினுடைய வாசனை திரவியங்கள், ஆப்கானிஸ்தான் பேரிச்சம்பழங்கள் ஆகியவை விற்பனையாகின. சந்தைகளிலே அடிமை வியாபாரமும் உண்டு. கிமு 600 வரை பண்டமாற்று முறையில்தான் வாணிபம் நடந்தது. இதற்கு பிறகுதான் ஏதென்ஸ், ஸ்பார்டா, கொரிந்தியா போன்ற ஒவ்வொரு பகுதியும் தங்கள் நாணயங்களை அறிமுகம் செய்தார்கள். ஏதென்ஸ் நாணயம்தான் பிரபலமானது. ஒவ்வொரு பகுதியும் தங்கள் நாணயங்களை மட்டுமே பயன்படுத்தினார்கள். ஒவ்வொன்றுக்கும் இடையே நாணய பரிமாற்ற விகிதம் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
அகோராக்களில் அரசாங்கத்தின் பல கட்டுப்பாடுகளும் இருந்தன. 3 வித அரசாங்க அதிகாரிகளும் இருந்தார்கள். ஒரு குழு பொருட்களின் தரத்தை சோதிக்கும், இன்னொரு குழு எடைகள் சரியாக இருக்கின்றனவா என்று சோதனை செய்யும், மூன்றாவது குழு வியாபாரம் நேர்மையாக நடத்தப்படுகிறதா என்று கண்காணிக்கும். நேர்மையான தொழில் பரிவர்த்தனைகள் நடைபெறுவதற்கு இது உதவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரேக்க நாகரிகத்தின் சமூகத்திலே 4 பிரிவுகள் இருந்தன. உயர்குடியினர், நடுத்தர வர்க்கத்தினர், அடித்தட்டு மக்கள் மற்றும் அடிமைகள். உயர்குடியினர் என்பவர்கள் எந்த வேலையும் பார்க்காதவர்கள், ஏராளமான சொத்து சுகம் படைத்தவர்கள், கணக்கற்ற அடிமைகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள். எல்லா வேலைகளுக்கும் இவர்களால் அடிமைகளை ஏவ முடியும். ஒவ்வொரு நாளின் 24 மணி நேரத்தையும் தங்கள் விருப்பம் போல் செலவிடும் சுதந்திரம் கொண்டவர்கள். கலைகள், இலக்கியம், தத்துவம் ஆகியவற்றை வளர்க்கவும், அரசியல், நிர்வாகம் ஆகிய சமூக துறைகளிலே பணியாற்றவும் வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு விட்ட இவர்களால் தான் முடியும் என்று கிரேக்க சமுதாயம் நம்பியது. நாட்டு சேவைக்கும் வருங்கால சமுதாயத்தை உருவாக்கவும் முக்கியமானவர்கள் என்பதால் இவர்களை சமூக ஏணியில் உயர்தட்டில் தூக்கி வைத்து மதித்தார்கள். இரண்டாவது, வியாபாரிகள், தொழிலதிபர்கள், கலைஞர்கள், கைத்தொழில் விற்பனர்கள். இவர்களெல்லாம் நடுத்தர வர்க்கத்தினர். இவர்கள் பணபலம் படைத்தவர்கள். இவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இவர்கள் தங்களுடைய வர்க்கம் அல்லது அடித்தட்டு மக்கள் ஆகியோரோடு மட்டுமே திருமண உறவு வைத்துக் கொள்ள முடியும். உயர்குடியினரோடு திருமணம் செய்து கொள்வது சமூகத்தாலும் சட்டங்களாலும் தடுக்கப்பட்டிருந்தது. மூன்றாவது, அடிமைகளாக வாழ்க்கையை தொடங்கிய சிலர் கல்வி அறிவு பெற்றிருந்தார்கள். வியாபாரிகளாக, கலைஞர்களாக, கைத்தொழில் விற்பனர்களாக, தங்கள் எஜமானர்களின் குழந்தைகளுக்கு ஆசிரியர்களாக உருவெடுத்தார்கள். இவர்கள் சமுதாயத்திலே மூன்றாம் படியிலே இருந்தார்கள். அதற்கு பின்பு இருப்பவர்கள் அடிமைகள். அடிமைகள் பரிதாபத்திற்குரிய ஆத்மாக்கள். யுத்த கைதிகள், அனாதைகள், குற்றவாளிகள், அடிமையின் குடும்ப வாரிசுகள் ஆகியோர்தான் அடிமைகள். ஒரு சில கருணைமிக்க குடும்பங்கள் இவர்களை அன்போடு நடத்தியதும் கல்வி கற்க அனுமதித்ததும் நிஜம் என்ற போதும், பெரும்பாலான குடும்பங்களில் அரை வயிற்று சோறு, தூக்கமே இல்லாமல் இடுப்பு ஒடியும் வேலை, சின்ன சின்ன தவறுக்கும் ரத்தம் பீறி வரும் சாட்டை அடி என ஓடியது இவர்களின் வாழ்க்கை.